Baby, you give me ice and fire.
எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைப்பூவில் ஒரு பக்கோடா பண்ண போகிறோம். வெங்காய பக்கோடா பார்த்துருப்போம், முட்டைக்கோஸ் பக்கோடா, கீரை பக்கோடா, கேஷ்யூ பக்கோடா, இதெல்லாம் நம்ம இன்றைக்கி நம்ம வாழைப்பூவை வச்சு எப்படி ஹெல்தி ஸ்நாக் பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸி தான். வாழைப்பூவை சுத்தம் பண்ணி வச்சுருந்தோம்னா நிமிஷத்தில் யாராவது கெஸ்டோட தலையை பார்த்த உடனே நம்ம இதை செய்து அவங்களுக்கு கொடுத்துடலாம். வாழைப்பூவோட துவர்ப்பு வந்து பொரியலாக பண்ணால் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பக்கோடாவா வடையாக பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் வடை எப்படி செய்கிறதுங்கிறது அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க போய் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. சுத்தப்படுத்தி எடுத்த வாழைப்பூவை சின்ன சின்னதாக கட் பண்ணி மோரில் போட்டு வச்சுருக்கோம். எலுமிச்சம்பழ ஜூஸோட தண்ணி கலந்தும் போட்டு வச்சுக்கலாம். கருத்து போகாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த மாதிரி செய்கிறது. நம்ம எப்போ ரெசிபி ஸ்டார்ட் பண்ண போகிறோமோ அந்த நேரத்தில் அந்த மோர் இருக்கிற வாழைப்பூவை 2-3 தடவை நல்லா தண்ணியில் அலசி எடுத்துக்கணும். இப்போ நம்ம தண்ணியில் அலசி எடுத்த வாழைப்பூவை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிறோம். தண்ணியே இல்லாமல். பக்கோடா போடுறதுக்கு தண்ணி இல்லாமல் இருக்கணும். நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணுறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு டைம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் துணியில் போட்டுக்கோங்க, கரை பிடிக்கும். அதனால் நான் எப்போவுமே இந்த மாதிரி பிழிஞ்சு தான் எடுத்துக்கிடுவேன். 3-4 தடவை அலசிட்டு அந்த தண்ணி போக நல்லா கையினால் பிழிஞ்சு ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டேன். அதில் பாருங்கள், லேசாக தான் தண்ணி இருக்குமே தவிர நிறையா தண்ணி இருக்காது. அதில் பொடியை கட் பண்ண வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகா, காரத்துக்கு தகுந்த அளவுக்கு இஞ்சி, அதுவும் பொடியாக கட் பண்ணி எல்லாத்தையுமே வாழைப்பூவோடு சேர்த்தாச்சு. இப்போ இந்த வெங்காயத்தில் வேறு கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் கொஞ்சம் இந்த வாழைப்பூ வெங்காயத்துக்கு தகுந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம இதோட கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் பொடியை நறுக்கி சேர்த்துக்கிட்டோம், வாசனைக்கு தகுந்த அளவு. நான் எடுத்திருக்க கரண்டி, அந்த குழிக்கரண்டியில் 2 கரண்டி அளவுக்கு கடலை மாவு, அரைக்கரண்டி அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த நேரத்தில் பெருங்காயம் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தண்ணியே கலக்கலை. நம்ம அந்த வாழைப்பூ வெங்காயத்தில் இருக்க தண்ணியே நமக்கு போதும். அதே போட்டு நல்லா ஒன்றா கலந்து விடணும். இப்போ ருசிக்காக பச்சை மிளகாய் போட்டிருந்தோம், இருந்தாலும் கொஞ்சம் போல் தனி மிளகாய் பொடி சேர்த்துருக்கோம். பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கணும்.
ஒரு சிலர் இதில் பூண்டு இடித்து போடுவாங்க, நான் போடலை. தேவைப்படுறவங்க போட்டுக்கலாம். இந்த மாதிரி பிடிச்சு பார்த்தீங்கன்னா பிடிபடணும், உதுத்தா உதிரணும். இதில் நம்ம இந்த எண்ணெய் காய வச்சுருக்கிற சூடான எண்ணெயை ஒரு அரை தேக்கரண்டி, அதாவது அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை நெய் காய்ச்சி கூட ஊற்றிக்கிறலாம். நான் இதில் இன்றைக்கி எதுவுமே ஊற்றலை, அதுவே நல்லா பொறுபொறுப்பாக இருந்தது. நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், கொஞ்சமாக எண்ணெய் வச்சு பொரிங்க. மீதி இருக்கிற எண்ணெயை அடிக்கடி அதை யூஸ் பண்ணாதீங்க. நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிறதுலேருந்து ஒரு சின்ன துண்டு எடுத்து போடுறோம், உடனே மேலே எழும்பி வருது. அப்போ சூடாக பக்குவமாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம மாவை கையில் எடுத்து உதுத்து விடணும். இப்போ உதுத்து விடுற அளவு நம்மளுடைய இஷ்டம்தான். நல்லா சின்ன சின்ன தூளாகவும் போட்டுக்கலாம். அதை தூள் பக்கோடான்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கட்டியாகவும் இருக்கலாம். நீங்கள் வெங்காய பக்கோடாலாம் போடுற மாதிரி பெருசு பெருசாக போட்டிங்கன்னு சொன்னால் அது நடுவில் கொஞ்சம் வேகாமல் இருந்துடும். அதனால் உங்களுக்கு தேவையான அளவை பார்த்து அந்த எண்ணெய் எவ்வளவு கொள்ளுதோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பபுள் நிறைய வருது. அந்த அந்த பபுள் சத்தம், எண்ணெயோட அந்த சத்தம் அடங்கின உடனே நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம தூளாக தான் போட்டிருக்கிறதுனால சீக்கிரமே வெந்துடும். ஆனால் பக்கத்திலே இருந்து கைவிடாமல் கலந்து விட்டு எடுத்துக்கணும். நான் இப்போ ஒரு டிஷ்யூ பேப்பரில் எடுத்துட்டேன். அந்த ரொம்ப துவப்பாக தெரியாது. ஆனால் வெங்காயமும் நம்ம போட்டிருக்கோம்ல, வெங்காயம் சாப்பிடாதவங்க வெங்காயத்தை நிப்பாட்டிட்டு மற்ற பொருளை சேர்த்தும் செய்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் பெருசாக போடுறதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி நம்ம மாவை எடுத்துட்டு பெரு விரல்னால் கொஞ்சம் நசுக்கி விட்டு போட்டோன்னா ஒரே மாதிரி கிடைக்கும். நம்ம மற்ற பக்கோடாலாம் போடும் பொழுது அப்படியே உதுத்து உதுத்து விடும்போது ஒன்று சின்னதாக வரும், ஒன்று பெருசாக கட்டியாக வந்துடும். அந்த கட்டிக்குள்ளே மாவு வேகாமல் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கையினால் அப்படி தள்ளி விட்டு போட்டிங்கன்னா எல்லாம் ஒரே அளவில் நல்லா சமமாக வெந்து கிடைக்கும். அதனால் உங்களுக்கு எப்படி வழக்கமோ, எப்படி உங்களுக்கு செய்கிறது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இந்த மெத்தட் ஒன்று போல் வேகும். பாருங்கள், இப்போ போன தடவையை விட இந்த தடவை ஒரே மாதிரியான பக்கோடா நமக்கு கிடச்சிருக்கு. பாருங்கள், டேஸ்டியான ஆரோக்கியமான ஒரு பக்கோடா நம்ம செய்திருக்கோம். இது தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.